அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம்.
இப்போது அதிகமாக ரணில் விக்ரமசிங்கனுடைய உடல்நிலை என்பது மிக மிக மோசமடைந்து வருகின்றது என்ற விடயம் பற்றி தான் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. அதிலும் ரணில் விக்ரமசிங்கே இப்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும், ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாரடைப்பு ஏற்படலாம் அல்லது சிறுநீரகம் செயலிழந்து போகலாம் போகக்கூடும் என்ற அடிப்படையிலே இப்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய பணிப்பாளர் இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அவர் குறிப்பிடுகின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஏன் இந்த மூச்சு விட அதாவது மூச்செடுக்க கஷ்டமாக இருந்ததென்றும், அதோடு ரணில் விக்ரமசிங்கே இயலாமை ஏற்பட்டதற்கு காரணம் அவர் சிறைச்சாலையிலே அதுவும் பல மணி நேரமாக சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டிருந்தது மாத்திரமல்லாமல் அவர் நீதிமன்றத்திலே தடுத்து வைக்கப்படுகின்ற போது அங்கே மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. இதனால் அவர் நீரருந்தவும் இல்லை. அவர் பல மணி நேரம் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததனால் அவருக்கு உடலிலே நீரிழப்பு ஏற்பட்டிருக்கின்றது, நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் தான் அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையை இப்போது கொழும்பு தேசிய மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த நிலை தொடர்ச்சியாக நீடித்தால் ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாரடைப்போ அல்லது சிறுநீரக செயலிழப்போ ஏற்படலாம். அதனால் இப்போது அவரை அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே வைத்து அநேகமான மருத்துவர்கள் மருத்துவ நிபுணர்கள் அவரை கண்காணித்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது கொழும்பு தேசிய மருத்துவமனை வட்டாரம் தெரிவித்திருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கவை இன்னும் ஒரு ஓரிரு நாட்களுக்கு, குறிப்பாக இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவை இப்படி தடுத்து வைத்து, அதாவது மருத்துவமனையிலே வைத்து அவருக்கு சிகிச்சை வழங்கினால் அவரை காப்பாற்றலாம் என்ற அடிப்படையிலே சொன்னது மாத்திரமல்லாமல் அவருடைய உயிருக்கு ஆபத்தில்லை என்பதையும் இப்போது இந்த கொழும்பு தேசிய மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கவை இன்னும் ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு தடுத்து வைக்கப் போகின்றார்கள். இன்று இருபத்தி நான்காம் திகதி, நாளை மறுதினம் இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் ரணில் விக்ரமசிங்கவை நீதிமன்றத்திலே முற்படுத்த வேண்டும். அப்படி முற்படுத்தினால் நிச்சயம் இந்த குற்றங்கள் உறுதியானால் அவருக்கு பெரும் தண்டனை வழங்கப்பட போகின்றது என்பதும் ஒரு மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் இப்போது இரண்டு அல்லது மூன்று நாட்கள் வரை ரணில் விக்ரமசிங்கவை இந்த மருத்துவமனையிலே வைத்து பராமரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு தரப்பு குறிப்பிடுகின்றது, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆதரவாளர்கள் ஐக்கிய தேசிய கட்சி தரப்பு குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, அவரை நாங்கள் இந்த நாட்டிலிருந்து இன்னும் ஒரு மருத்துவ சிகிச்சைகள் சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாட்டிற்கு கொண்டு செல்ல போகின்றோம். அது குறிப்பாக சிங்கப்பூர் போன்ற போன்ற நாடுகளுக்கு நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு சென்று மருத்துவ சிகிச்சை வழங்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலும் இப்போது ரணில் விக்ரமசிங்க தரப்பும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ரணில் விக்ரமசிங்குடைய உடல்நிலையானது தேறி வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அத்தோடு அடுத்த கைது யார், அதாவது இந்த அரசாங்கம் இன்னும் ஒருவரையும் குறிவைத்து விட்டது என்ற தகவல்களும் தீவிரமாக பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதாவது அப்போது ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருக்கின்ற போது அவருடைய காலத்திலே இந்த ஜனாதிபதியினுடைய செயலா செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்கவை இப்போது இந்த அரசாங்கம் அல்லது இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு குறிவைத்திருக்கின்றார்களாம். இவர் தொடர்பாக இப்போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவிலே இவரும் கைது செய்யப்படுவார் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏன் இவர் கைது செய்யப்படுவார் என்றால், இந்த வெளிநாடு செல்வதற்கு, அதாவது உத்தியோக அரச முறைப்படி உத்தியோகபூர்வமற்ற பயணம் என்று சொல்லப்படுகின்ற இப்போது ரணில் விக்ரமசிங்கே சென்றிருக்கின்ற இந்த பயணத்தை அவர் செல்வதற்கு அனு அதாவது பணம் கொடுக்கப்பட்டது அல்லது பணம் கொடுப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டது, அதற்கு அனுமதியை வழங்கியவர் இந்த சமன் ஏக்கநாயக்க தான் என்ற அடிப்படையிலே தான் இப்போது சமன் ஏக்கநாயக்கவையும் கைது செய்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. எனவே நாளை அல்லது நாளை மறுதினம் இந்த வாரத்திற்குள்ளே சமன் ஏக்கநாயக்கவும் விசாரணைக்கு அழைக்கப்படலாம். விசாரணையிலே குற்றம் உறுதியானால் அவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டு சிறை வைக்கப்படலாம் என்ற விடயமும் இப்போது தீவிர பேசுபொருளாக இருக்கின்றது. எனவே எதிரணியினர் இப்போது மிக முக்கியமாக ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். அதாவது ஒன்று சேர்க்கவே முடியாத எதிரணியினர் எல்லாம் இப்போது ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது ரணில் விக்ரமசிங்கே நிலைப்பாட்டிலே. அதிலே எதிரணியினர் என்று பார்க்கின்ற போது ராஜபக்சக்கள் தரப்பு எப்படியாவது தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று பல காலமாகவே சிந்தித்து வந்தார்கள். காரணம், ரணில் விக்ரமசிங்கவையவே கைது செய்து விட்டார்கள் என்றால் நிச்சயமாக கோட்டாபய ராஜபக்சவையோ அல்லது மஹிந்த ராஜபக்சவுடைய மகன்களையோ கைது செய்வது பெரிய வேலை அல்ல அல்ல அல்லது பெசில் ராஜபக்ச நாட்டிற்குள்ளே வந்தால் நிச்சயமாக பெசில் ராஜபக்சவையும் கைது செய்வார்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போதுதான் ராஜபக்சக்கள் தரப்பு இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்காக நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இப்போது களத்திலே குதித்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்து, அதாவது ரணில் விக்ரமசிங்க கைது செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது, இது அரசியல் பழிவாங்குதல் தான் என்ற அடிப்படையிலே இப்போது எதிரணியினர் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள். இதிலே மக்கள் கேட்கின்ற ஒரு கேள்வியை ஒன்று பார்க்கின்ற போது, இது அரசியல் பழிவாங்கல் என்று நீங்கள் சொல்கின்றீர்கள் என்றால் இந்த நீதித்துறையும் அரசியல் பழிவாங்கலா செய்கின்றது? நீதிமன்றம் எதற்காக அரசியல் பழிவாங்கல் செய்ய வேண்டும்? குற்றம் இழைத்திருக்கின்றார் என்பது உறுதியாகிவிட்டது, தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் தண்டனை அல்ல, மாறாக அவரை சிறையிலே வைத்து விசாரிக்கும்படி சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றம் மேலும் உறுதியானால் நிச்சயமாக அவருக்கு தண்டனை வழங்கப்படும். எனவே நீதித்துறையானது ஒரு சுயாதீனமாக இயங்குகின்றது, யாருடைய தலையீடும் இல்லாமல் இயங்குகின்றது என்பதற்கு இது ஒரு சிறந்த சான்றுதான் என்பதை மக்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். ஆனால் எதிரணியினர் குறிப்பிடுகின்ற விடயம், இது ஒரு அரசியல் பழிவாங்கல், ரணில் விக்ரமசிங்கவை பழிவாங்கி விட்டார்கள் இந்த அரசாங்கம் என்ற அடிப்படையில் எதிரணியினர் தீவிர பிரச்சாரங்களை இப்போது மக்கள் மயப்படுத்தி வருகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போது, ஒன்று சேரவே முடியாத எதிரணியினர் என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்ச தரப்பு, சஜித் பிரேமதாச தரப்பு, அதே போன்று சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க தரப்பு, அதே போன்று விமல் வீரவன்ச தரப்பு, முஸ்லிம் காங்கிரஸ் தரப்பு, அதே போன்று மனோ கணேசன் போன்ற மிக பெரும் அரசியல்வாதிகள், பாட்டாளி சம்பிக்க ரணவக்க என்று எல்லோருமே இப்போது ஓரணியிலே திரண்டிருக்கின்றார்கள். ரணிலுக்கு செய்தது பிழை, ரணிலை ரணிலுக்கு அரசியல் பழிவாங்கல் செய்கின்றது இந்த அரசாங் அரசாங்கம், எங்களுக்கும் அதை செய்வதற்கு கன நேரமாகாது என்ற அடிப்படையில் இப்போது ஒன்றிணைய ஆரம்பித்திருக்கின்றார்கள். அவர்களை பார்க்கின்ற போதே தெரிகின்றது, தாங்கள் செய்த ஊழல்களிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக இந்த எதிரணியினர் என்ற விடயத்தை பலப்படுத்தி மக்களை தூண்டிவிட்டு அதற்குள்ளே மறைந்து கொள்வதற்கு பார்க்கின்றார்களோ என்ற அடிப்படையிலே தான் எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமான விடயம், இந்த முன்னிலை சோசலிச கட்சி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றது. அதாவது இந்த அரசாங்கத்தை பாராட்டி இருக்கின்றார்கள் முன்னிலை சோசலிச கட்சி. துமிந்த நாகமு அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அரசியல், அதாவது மிக பெரும் ஒரு அரசியல்வாதி, மிக பெரும் ஒரு நாட்டினுடைய, அதாவது இலங்கையினுடைய மிக பெரும் தலைவராக இருந்த ஒருவரை ஏனைய நாடுகளினுடைய பெரும் நாடுகளினுடைய அழுத்தத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த அரசாங்கம் கைது செய்ததை நாங்கள் பாராட்டுகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த அரசாங்கத்திற்கு பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார்கள். அதோடு இப்படியாக குற்றமிழைத்தவர்களை கைது செய்வதற்கும் மக்கள் நன்மைகளுக்காகவும் இந்த அரசாங்கத்துடைய செயற்பாடுகளை நாங்கள் ஆதரிக்க தயார் என்ற அடிப்படையில் இப்போது முன்னிலை சோசலிச கட்சியும் அதனுடைய துமிந்த நாகமுவ அவர்கள், ஊடக பேச்சாளரான துமிந்த நாகமுவ அவர்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதோடு இந்த அரசாங்கத்திலே குறிப்பாக அடுத்த கைது மஹிந்த ராஜபக்சவா அல்லது கோட்டாபய ராஜபக்சவா என்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாகவே எழுந்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஊடகவியலாளர்கள் இன்றைய தினம் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். ranil wickremesinghe கைது செய்யப்பட்டு விட்டார், எனவே எல்லோருமே பெரிய பெரிய அரசியல்வாதிகளை கைது செய்ய முடியவில்லை என்று மக்கள் விமர்சனம் சொல்லிக் கொண்டிருந்த வேளையிலே மிக பெரும் ஒரு அரசியல்வாதி என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்யப்பட்டு விட்டார். எனவே அவர் சிறிய ஒரு குற்றத்திற்காகத்தான் அவரை தண்டித்து விட்டார்கள் என்று எதிரணியினர் சொல்கின்றார்கள். எனவே பெரிய பெரிய குற்றங்களை செய்த பெரிய அரசியல்வாதிகள் பலர் இருக்கின்றார்கள். எனவே அடுத்த கைது ராஜபக்ச தரப்பா என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபாலவிடம், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவிடம் ஊடகவியலாளர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு பதிலளித்த ஆனந்த விஜயபால, ஒருபோதும் நாங்கள் இப்படி யாராவது தேவையற்ற விதத்திலே கைது செய்ய போவதும் இல்லை, அரசியல் பழிவாங்கலை செய்கின்ற எண்ணங்களும் எண்ணமும் எங்களுக்கு இல்லை. இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவு, நிதி மோசடி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு, நீதிமன்றம் போன்ற அத்தனை அரச தரப்பு அத்தனை அரச தரப்பு நிர்வாகங்களும் சரியாக இயங்குகின்றது, அதுவும் சுயாதீனமாக இயங்குகின்றது, எந்த தலையீடுமே இல்லாமல் இயங்குகின்றது. அதனால் அவர்கள் இதற்கு முன்னர் செய்த குற்றங்கள் சார்ந்த வழக்குகளை மீண்டும் தூசி தட்டி அதனை விசாரித்து அவர்கள் தண்டனை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். எனவே குற்றமிழைத்தவர்கள் யாராக இருந்தாலும், அவர் ஜனாதிபதியாக இருக்கலாம், அத்தோடு பிரதமராக இருக்கலாம், அவர் அமைச்சராக இருக்கலாம், துணை அமைச்சராக இருக்கலாம், அவர் குற்றமிழைத்தவர் வெறும் ஒரு சாதாரண பொதுமகனாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் தண்டனை வழங்கப்படும். சுயாதீனமாக இயங்குகின்ற நிர்வாகம் தண்டனையை கொடுக்கும் என்ற அடிப்படையிலும் இது அரசியல் பழிவாங்கலும் இல்லை, ஜனாதிபதியினுடையதோ அல்லது அரசியல்வாதிகளுடைய தலையீடு இல்லாமல் இடம்பெறுகின்ற ஒரு விடயம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதிலும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அமைச்சகம் கூட இலங்கையிலே இல்லை, அது சுயாதீனமாக இயங்குகின்ற ஒரு விடயம் தான் என்பதை சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல், தங்களுடைய கட்சிக்குள்ளே இந்த அரசாங்கம் ஆளும் கட்சிக்குள்ளே கூட குற்றம் இழைத்தவர் இருந்தால் நிச்சயமாக குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவோ லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவோ உடன் நடவடிக்கை எடுக்கும், அதனை நாங்களும் உடன் விரைந்து செயற்படுவோம் என்ற அடிப்படையிலே ஆனந்த விஜயபால தெரிவித்தது மாத்திரமில்லாமல் இப்போது எரிசக்தி அமைச்சருக்கு மிக பெரும் ஒரு சிக்கல் வந்திருக்கின்றது. அவர் ஊழல் மோசடி சார்ந்தெல்லாம் அவர் மீது குற்றம் சுமத்தப்படுகின்றது. எனவே அவர் மீது கூட நடவடிக்கை எடுக்கப்பட போகின்றது என்ற அடிப்படையிலே இப்போது ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். எனவே சட்டம் தன் கடமையை செய்யும், யாருக்கும் ஆதரவான நிலைப்பாட்டிலோ அரசியல் பழிவாங்கலோ நாங்கள் செய்யவில்லை என்பதை தெளிவாக ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இப்போது அரசியலிலே மிக பெரும் பரபரப்பு தொற்றிக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விடயத்திற்கு இப்போது உலக நாடுகளிலிருந்து எதிர்ப்பு கிளம்ப ஆரம்பித்திருக்கின்றது கொஞ்சம் கொஞ்சமாக. எனவே ரணில் விக்ரமசிங்க மிக நெருங்கிய நண்பராக இருந்த இந்தியா பார்த்து கொண்டிருக்குமா என்றால் அது எந்த அளவுக்கு அழுத்தத்தை கொடுக்க போகின்றது என்பதையும் பொறுத்து நான் பார்க்க வேண்டும். அமெரிக்காவினுடைய தூதுவரான ஜூலி சாங் அவர்களும் ரணில் விக்ரமசிங்கனுடைய மனைவியை சென்று சந்தித்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு பலதரப்பட்ட நாட்டினுடைய தூதரக தூதுவர்களும் ரணில் விக்ரமசிங்கவினுடைய மனைவியான மைத்ரி விக்ரமசிங்க அவர்களை சென்று சந்தித்து அவரோடு உரையாடி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு இப்போது உடல்நிலை சரியாகி, அதாவது தேறிவிட்டது என்ற அடிப்படையிலே சொல்லப்பட்டாலும் இந்த ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்கள் அவரை சிறைக்கோ அல்லது நீதிமன்றத்திற்கோ முற்படுத்த அவரை விரும்பாமல் இப்போது சிங்கப்பூருக்கு கொண்டு செல்ல போகின்றார்களாம். நிச்சயமாக சிங்கப்பூருக்கு கொண்டு சென்றால் அவரை காலகாலமாக மருத்துவமனையிலே வைத்து விடுவார்கள், இந்த வழக்கை அப்படியே கிடப்பிலே போட்டு விடுவார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே ரணில் விக்ரமசிங்கவை சிங்கப்பூருக்கு கொண்டு செல்ல போகின்றார்கள் என்ற செய்திகளும் இப்போது தீயாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்க இருபத்தி ஆறாம் திகதி இந்த நீதிமன்றத்திலே மீண்டும் முற்படுத்தப்படுவாரா, அங்கே அவருக்கு தண்டனை வழங்கப்படுமா, அல்லது அவர் இந்த இந்த விடயங்களை இந்த விடயங்களை காரணம் காட்டி நீதிம இந்த தனக்கு இயலாமை என்ற விடயத்தை காரணம் காட்டி நீதிமன்றத்திடமிருந்து தப்பிக்கொள்ளப் போகின்றாரா, சிங்கப்பூருக்கு தான் தப்பிச் செல்ல போகின்றாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதோடு ரணில் விக்ரமசிங்க காலத்திலே ஜனாதிபதியின் செயலாளராக இருந்த சமன் ஏக்கநாயக்க வெளிநாடு செல்வதற்கான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாக அவரை இப்போது கண்காணிக்கும்படியும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவரை நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு அனுமதி வழங்க வேண்டாம் என்ற அடிப்படையில் சொன்ன சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் விரைவிலே சமன் ஏக்கநாயக்க கைது செய்யப்பட போகின்றார். காரணம், ரணில் விக்ரமசிங்கே செய்த இந்த குற்றத்திற்கு கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய்கள் வரையிலே அரச நிதியிலே தன்னுடைய சொந்த பயணத்திற்காக சொந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அதுவும் ரணில் விக்ரமசிங்கனுடைய மை மனைவியான மைத்ரி விக்ரமசிங்கே அவர்களுடைய பட்டமளிவு பட்டமளிப்புக்கு இங்கிலாந்துக்கு சென்றிருக்கின்றார், லண்டனுக்கு சென்றிருக்கின்றார். எனவே அதற்கு நிதி வழங்குவதற்கு உத்தரவிட்டது இந்த சமன் ஏக்கநாயக்க தான் என்ற அடிப்படையிலும் எனவே அவரை கைது செய்து விசாரிப்பதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கைதிலே ஒன்றே ஒரு விடயம் இப்போது மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. குற்றம் இழைத்தவர்கள் எவ்வளவு பெரிய முதலைகளாக இருந்தாலும் அவர்கள் சிக்குவார்கள்.
கா சந்தர்ப்பம் சூழ்நிலை பார்த்து அவர்கள் கைது செய்யப்படுவார்கள். விசாரணைகள் முற்று பெற்றால் நிச்சயம் கைது செய்யப்படுவார்கள் என்பது இந்த விடயம் உறுதிப்படுத்துகின்றது. அதோடு அத்தனை மக்களுக்கும் ஒரு ஒரு உறுதி உறுதியான ஒரு விடயத்தை இப்போது இந்த அரசாங்கம் அல்லது இப்போதைய இந்த துறைகள், அதாவது நீதித்துறையாக இருக்கலாம், ஏனைய குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவாக இருக்கலாம், அவர்கள் குறிப்பிட முனைகின்ற ஒரு விடயம், யாராக இருந்தாலும் தண்டனை வழங்கப்படும், யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என்ற விடயத்தை இப்போது மக்களுக்கு நம்பிக்கையாக கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் பெரும் பெரும் வழக்குகள் எல்லாம் நிலுவையிலே இருக்கின்றது, யார் யாரெல்லாம் சிறைக்கு செல்ல போகின்றார்கள், அல்லது இந்த எதிரணியினர் இந்த பொதுமக்களை ஒன்று திரட்டி தங்களுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களை ஒன்று திரட்டி இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான வேலைகளை செய்ய போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.